Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பிரவீல் வந்து இப்போ வந்து பார்த்துட்டு இப்போ ஸ்க்ரீனில் வந்து வீடியோ வந்து வந்து பார்த்துட்டு வந்துருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படி உங்கள் பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் எப்படி நீங்கள் வந்து வீடியோ வந்து எடிட் வந்து படுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச வந்து டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிரஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணும்போது அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. நான் ஆப் லிங்க் வந்து வேணும்னா என்னுடைய இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. இன்ஸ்டாகிராம் பேஜுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கு பாருங்கள். லிங்கை கிளிக் பண்ணுங்கள், பேஜை ஃபைண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ வந்து பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிவிட்டு ஆப் வந்து ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஜுக்கான ஃபேஸ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் பார்த்து பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தோன்னே இந்த வீடியோ பார்த்தா ஒரே சிங்கிள் புக் மார்க் ப்ளஸ் நோட்டீஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணிருப்பேன். எப்படி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஃபைண்ட் பண்ணோம், எப்படி வந்து ப்ராஜெக்ட் ஆப் வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் ஒரு வீடியோ வந்து கீழே இருக்கும் பாருங்க டிஸ்கிரிப்ஷனில். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ வந்து யூடியூப் வீடியோ வந்து செக் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் வந்து பண்ணோடனே அதனுடைய என்ட்ரன்ஸ் பேஜ் பார்த்தா இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு கீழே ஒரு மியூசிக்கில் சம் குரூப் ஒன் சொல்லிட்டு மாதிரி ரெயின்போ மாதிரி ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இது மாதிரி க்ரீன் கலராக சம் லேயர் பார்த்தா இமேஜின் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பேன், ஓகேங்களா. அந்த க்ரீன் கலர் லேயரில் உங்கள் பிக் எப்படி ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பிக், இந்த பிக்குன்னு ஒரு குரூப் இருக்கும் பாருங்கள். இங்கேருந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும் நிறைய இடத்த கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி தெரியும். அந்த பிக்கு பிக்குன்ற மென்ஷன் பண்ணி அதான் சர்க்கிள் காணல, அதில் எப்படி பிக்கு ஆட் பண்ணோம் எல்லாம் சொல்லிடுறோம், ஓகேங்களா. ஃபஸ்ட் நம்ம ஸ்டார்டிங்லேருந்து போயிடலாமா, ஓகேங்களா. ஸ்டார்டிங் வந்துருங்க. கீழே பாருங்கள், க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து சேவ் பண்ணிச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள், ஓகேங்களா. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ பேக்ரவுண்டில் ஆட் பண்ண போகல அந்த பிக்கை வந்து சூஸ் பண்ணிங்க, ஓகேங்களா. நான் வந்து ஒரு பிக்கை வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் ஒரு ப்ளஸ் ஐக்கன் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணி ஓகேங்களா. நெக்ஸ்ட் கீழே பாருங்கள் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு லெஃப்ட் சைட் டவுனுக்கு கிளிக் பண்ணிட்டு இந்த சைடு வந்து செகண்டாக ஒரு ஆப்ஷன் பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணுறது மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணுங்க, ஓகேங்களா. மைனஸ் தொண்ணூறு வந்து செட் பண்ணிட்டு இந்த ஏரோ கிளிக் பண்ணி பேக் வந்துங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் த்ரீ டாட் இருக்கு பாருங்க, கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தா ஃபிஃப்த்னா ஃபில் கம்பல்சரி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணுங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் கீழே பாருங்கள் எஃபர்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஆட் எஃபர்ட் வந்து போங்க. மேலே சர்ச் ஐக்கன் டாப்பில் கிளிக் பண்ணிட்டு டிஐஎல்இஎஸ் சர்ச் பண்ணால் டைல்ஸ் சர்ச் பண்ணால் ஒரு ரிசல்ட் வந்து வரும். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணுங்க, ஓகேங்களா. ஆட் பண்ணிட்டு கீழே பார்த்தா மிரர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனேபிள் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணிட்டு மூணு ஆப்ஷன் வந்து கீழே பண்ண லெஃப்ட் சைடு கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் ஆயிருக்கும். அப்படியே லைட்டாக வந்து லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிங்கன்னா இமேஜ் வந்து மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டவுன் வந்துடும். இப்போ இங்கே இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி இமேஜ் வந்து கரெக்டாக வந்து கரெக்டாக செட் பண்ணி ஓகேங்களா. அந்த இந்த தேர்ட் ஆப்ஷன் நல்லா பேக் வந்து எடுத்துகிட்டு ஃப்ரேம் வந்து கரெக்டாக சென்டராக வந்து நான் வந்து செட் பண்ணுறேன், ஓகேங்களா. செட் பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து இங்கே ஒரு எண்ட் இருக்கு பாருங்கள், கீழே ஒரு குரூப் எண்ட் இருக்கும், அந்த குரூப் எண்ட் வரையும் போயிடுங்க. போயிட்டு அந்த மேலே இருக்க இமேஜ் கிளிக் பண்ணி அந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக அந்த கீழே ஒரு குரூப் லேயர் இருக்குல்ல, அந்த குரூப் லேயருக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. நார்மலாக தான் இருக்குது. இந்த இமேஜ் தான் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு வரணும், ஓகேங்களா. கரெக்டாக வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக குரூப் லேயருக்கு எடுத்து வந்து இந்த மாதிரி செட் ஆகும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜை கிளிக் பண்ணுங்கள். இமேஜை கிளிக் வந்து கீழே அதை இப்போ எடுத்து வந்து இந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், ஏற பக்கத்தில் ப்ளஸ் டபுள் லேயர் ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தா டூப்ளிகேட் லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி டூ டூ லேயராக வந்து டூப்ளிகேட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. இப்போ மேலே இருக்க பாருங்க குரூப்பில் சைடில் பார்த்தா ஒரு ஆப்ஷன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். எல்லாம் சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே இருக்க இமேஜ் சூஸ் பண்ணிவிட்டு இந்த டூ இமேஜ் மட்டும் இந்த இமேஜும் ஒரு குரூப் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் டூ குரூப் ஆப்ஷன், அங்கே பார்த்தா ஒரு த்ரீ குரூப் ஆப்ஷன், செகண்டாக சென்டரில் ஒரு குரூப் ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி குரூப் வந்து செட் ஆகிடும், ஓகேங்களா. கீழே ஒரு இமேஜ் இருக்கும், இமேஜ் கிளிக் பண்ணுங்கள், எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இங்கே கீழே பாருங்கள் கலர் அண்ட் லைட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே வந்து பார்த்தா தேர்ட் லைனில் தேர்டாக பாருங்கள் சேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுத்துட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போயிட்டு அந்த வைப்ரன்ஸ்க்கான எஃபெக்ட் இருக்குல்ல, சேஷனுக்கான எஃபெக்ட் இருக்கான த்ரீ லைன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு மேலே இருக்க பாருங்க ஒரு குரூப் ஒன் மாஸ்னு ஒரு லேயர் லேயர் சூஸ் பண்ணிட்டு பார்டர் அண்ட் ஷேடோன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஆட் பார்டர் கிளிக் பண்ணிட்டு சென்டர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா. அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண தேவையில்ல. உங்களோட ரிசல்ட் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இங்கேருந்து வந்துருங்க. இங்கே இருந்துட்டு ஓகே அந்த க்ரீன் கலர் லேயர் நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இங்கே பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் இருக்கு பாருங்க. இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து கண்டினியூ வந்து ஆகும், ஓகேங்களா. இந்த லேயரில் வந்து எப்படி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிள் தான். டேட்டா லேயர் சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி டேட்டா அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சைன் செலக்ட் பண்ணுங்கள். மீடியா வந்து போயிடுங்க. போயிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து செலக்ட் பண்ணிட்டு பிக்கை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிளுக்கு எடுத்து வந்து சர்க்கிளில் பஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட்டு சர்க்கிளோட எக்ஸாக இருந்துச்சுன்னா கட் பண்ணணும். எப்படின்னா மேலே சர்க்கிள் லேயரை சூஸ் பண்ணுங்கள். அந்த ஏர் ஆப்ஷன் பண்ணி எண்டுக்கு வந்து போயிட்டு கீழே பாருங்கள் இமேஜ் இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸாக இருந்துச்சுன்னா கட் பண்ணிங்க. ஒரு வேளை எக்ஸாக இருக்காமல் உள்ளவே இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ் பண்ண வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் வந்து கிளிக் அந்த கிளிக் பண்ணிட்டு மூணு ஆப்ஷன் வந்து போயிட்டு இமேஜ் வந்து கரெக்டாக வந்து சென்டர் வந்து செட் பண்ணி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான அவுட்புட் வந்து கிடச்சிட்ருக்கும், ஓகேங்களா. இந்த மாதிரி கிடச்சிரும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பிக்கு இங்கே ஆட் பண்ணி பாருங்கள். சேம் பிக்கு வந்து கீழே இமேஜுக்கு அதில் வந்து கரெக்டாக வந்து ஆட் பண்ணணும். எப்படி ஆட் பண்ணணும் நெக்ஸ்ட் சொல்கிறோம், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பிக் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிக் வந்து ரீசைஸ் வந்து பண்ணோம், நம்ம வந்து பண்ணிக்கலாமா, ஓகேங்களா. பேக் வந்துட்டு கீழே பாருங்க green colour plus and circle click பண்ணுங்கள். முதல்ல சம் ரேஷியோவில் இருக்க பார்த்தா ஃபோர் ரேஷியோ சூஸ் பண்ணிட்டு கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. நெக்ஸ்ட் கீழே பாருங்கள் ரெஸ்ட் டவுனில் ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டு இப்போ நீங்கள் ரீசைஸ் பண்ண போகிறீங்களா அந்த பிக்கை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணால் பிக்கு வந்து ஆட் வந்து ஆகும், ஓகேங்களா. பிக் வந்து ஃபோர் ரேஷியோ வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் ஆகிடும். ஒன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ரேஷியோ வந்து மாதிரி அவுட்டில் வந்து பிளாக் வந்துருக்கும். அந்த பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைட் டேப்ல த்ரீ ஆர்டர் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்துட்டு ஃபிஃப்த்தாக இருக்கு ஃபில் கம்பேஷன் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் ஃபில் ஸ்க்ரீன் செட் ஆகிடும், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இப்போ மேலே பாருங்கள் ரைட் சைட் டேப்பில் ஒரு ஏராக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு video option sorry video ஆப்ஷனில் இங்கே பாருங்கள் கன்ஃபர்ம் ஆஸ் பிஎன்ஜி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. எக்ஸ்போர்ட் வந்து கொடுத்த உடனே இமேஜ் வந்து ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து கன்வெர்ட் ஆகிட்டு ரிசல்ட் வந்து கேட்கும். இப்போ நம்ம சேவ் ஆஃப் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து சேவ் வந்து கொடுத்துருலாம். நெக்ஸ்ட் க்ளோஸ் கொடுத்துங்க. க்ளோஸ் கொடுத்து பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த இமேஜ் வந்து டிலேட் வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் நியூ ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணி இதே மாதிரி உங்கள் கிட்ட எல்லா இமேஜும் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ரீசைஸ் பண்ணி எடுத்துங்க, சேவ் பண்ணி எடுத்துங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட் அந்த ப்ராஜெக்ட்டை டிலேட் பண்ணி விட்டுருங்க.
செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எடிட் பண்ணிருக்க ப்ராஜெக்ட் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இங்கே இருக்கு பாருங்க, இதில் கண்டினியூஸாக க்ரீன் கலர் லேயர், இங்கே ஒரு த்ரீ லேயர் இருக்கும். நெக்ஸ்ட் இங்கெல்லாம் வந்து க்ரீன் கலர் லேயர்லாம் இருக்கும். ஓகேங்களா? இங்கே இருக்கிற எல்லா லேயருமே இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. ரொம்ப சிம்பிள் தான். டேட்டா லேயரை கிளிக் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்கும், கிளிக் வந்து கொடுங்க. இங்கே பார்த்தா நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு எந்த ஒரு ஃப்ரேம் இருக்கா கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்தா லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் தான் இருக்கும். இப்போ பிக்கு செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து பிக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? பர்ஃபெக்டாக வந்து ஆட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து பிக்கு வந்து எஃபெக்ட்டில் போனீங்கன்னா மிரர் சொல்கிற ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணி ஆஃப் பண்ணி இமேஜ் வந்து லெஃப்ட் ரைட்டு மாறுதில்ல, அது கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அவ்வளோதான். இதே மாதிரி லாஸ்ட் வரையுமே இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையுமே வந்து எடிட் வந்து பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓகேனா விட்டு ஓகேனா வந்து மேலே பாருங்கள் ஒரு லேயர் இருக்கும், அதுக்கான கண்டாங்க மட்டும் இங்கே இருக்கு பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிங்க. ஆன் பண்ண ஒரு கலர் ஒன்று வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள் ரைட் டாப்பில் ஏறக்கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னு சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. டாடா பாய்.